இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறது வந்து டுவெண்ட்டி சைஸில் உள்ள கெவுன் வித் ஃபேண்ட் டைப்பில் உள்ள மாடலில் உள்ள ட்ரெஸ்ஸு. நல்லா ஃபேன்சியாக வந்துடும். இடுப்புக்கு ஹிப் பெல்ட்டோடு வந்துடும். வித் லெக்கினோடு வந்துடும். டுவெண்ட்டி சைஸில் உள்ளது. மூணு வயசு பொண்ணுக்கெலாம் போட்டுக்கலாம். நம்ம ஹோல்சேல் ரேட்டில் தான் கொடுத்துட்ருக்கோம். சிங்கிள் பீஸ்னாலும் பரவாயில்ல, நம்ம எந்த ஊருக்குனாலும் கொரியர் அனுப்பி வைக்கலாம். இந்த மாதிரி வந்துடும். இது வந்து நம்மக்கிட்ட வந்து த்ரீ ஹண்ட்ரட் வரும். வெறும் த்ரீ ஹண்ட்ரட் மட்டும்தான். இதிலே ப்ளூ கலர், அப்புறம் எல்லோ கலர் இருக்குது. டுவெண்ட்டி டுவெண்ட்டி டூ ரெண்டு சைஸில் இருக்குது. மூணு வயசு பொண்ணுக்கும் போட்டுக்கலாம், நாலு வயசு பொண்ணுக்கும் போட்டுக்கலாம். ஸோ யாராவது உங்கள் வீட்டு குட்டீஸ்க்கு வேணும் அப்படின்னா நம்ம வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் பண்ணுங்கள்.